ம். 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 சரி, போட்டு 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 போட்டு. ம். ம். சரி, கொடிக்கட்டையிலேயே நிற்கலாம். சரியா? ஆமா, இன்னைக்கு போறோம். உங்க பூர்வீக இடத்துல நாங்களே உட்காந்துருக்கோம்மா. ஒரு இப்படி தீபபாரம் மட்டும் நாளைக்கு வேண்டி கொண்டு போய் கும்பிட்டு கொடுத்துட்டு, ஆமா, வணங்கிட்டு மட்டும் போறோம். இந்த வாரத்துல நம்ம கம்பக்குடி இறங்குறதுக்குள்ள நமக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். சரியா?
மூணு நாளாக கண்ணெல்லாம் எரியுது, மூணு
ம் ம் கொஞ்சம் நேரம் பணிக்கு மக்கள் வரும், மாத்தி கொடுத்துருவோம். சரியா? எங்க
எனக்கு ஒரு பையன் காது கேட்காதனால எனக்கு இப்படி தோணுவாங்க போதும் கொடுத்தாங்க.
அப்படி இல்லை.
மூணு நாளா எரிக்கவே முடியல.
ஆ ஆ ஆ சரி, நான் மாத்தி கொடுத்துருவோம். சரியா? நீ துவைச்சு மட்டும் வாங்கி கொடு, நாளைக்கு சாப்பிடுறோம், மாத்திடுவோம். சரியா? அது கேட்கணும். வேண்டடியெல்லாம் ஏதாவது கொடுக்கணும், அதான் கேட்கேன். ஆ ம் ம் கொடுப்போம். கொடுத்துட்டு இன்னொரு மூணு மாசம் தான் இருக்கும். மூணு மாசத்துல இன்னொரு மறுபடியும் ஒரு நிலத்தை வேண்டுவோம். சரியா? இப்ப கொடுப்போம், கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. மூணு மாசம் மறுபடியும் நம்ம நிலத்தை வேண்டக்கூடிய ஒரு கால நேரத்தை உருவாக்கி கொடுப்போம். அதை உடனே நீங்க பயன்படுத்தணும். சரியா?
இரு இரு, அம்மா வந்து தரேன். இரு இரு பாப்பா.
அவ்வளோ லைஃப் தான் கொஞ்சம் குழப்பம்.
அவனே குழம்பிட்டு தான் நிற்கிறான். அப்படிதானே?
ஐயா தான் மாற்றி விடணும்.
அவனே குழம்பிட்டு தான் நிற்கிறான். நீனே குழம்பிதான் இருக்கு. என்னத்த அடிக்கணும் தெரியல, என்னத்தையோ ஒண்ணு அடிப்போம். என்ன
ஐயா தான் மாற்றி விடணும். குழம்புனாலும் நீங்கள் தான் குழம்புலாம் மாற்றணும்.
ம்
நிலையான ஒரு புத்தி தரணும்.
பாரு, என்ன
ஆனால் மாறா என்னத்தை நீ தான் தரணும்.
அம்மா அம்மா கொடுத்துட்டே இருக்குங்களா?
ஆ ஆ குழப்பம் வந்தாலும்
கொடுத்துட்டே இருக்கோம். என்ன வேணும்? அப்படிதானே? அப்போ ஒரு பொருள் கே
குழப்பம் வந்தாலும் நாங்கள் ஜெயிக்கணும்.
குழப்பம் வரக்கூடிய நிலையில இருந்தாலும் குழம்பாத நிலையில புத்தி தந்திருக்கோம். அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
அவன் குழப்பமாவே இருக்கான்.
அப்படிதானே? பயன்படுத்தணுமா கூடாதா? புத்தியுள்ள மக்கள் எல்லாம் என்ன செய்யணும்? இலக்கிய மாதிரி தேறிடணும். என்ன என்ன செய்யணும்? புத்தியுள்ள மக்கள் என்ன செய்யணும்? சொல்லு பாப்போம், மறுபடியும் சொல்லு, என்ன செய்யணும்? மதி தேறிடணும். என்ன அப்படின்னா என்ன செய்ய முடியும்?
பெரிய அறிவு ஐயா தான் தரணும்.
ஆஹ் அதை தான் சொல்லுவாங்க.
ஐயா தான் தரணும்.
என்னால் கூட மாட்டேன் புத்தி சொன்னேன். நான் கூட மாட்டேன் புத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் வெளியே வரும்போதும் உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டே தான். பாடம் பாடம் கற்பது போல நாம் கற்பித்துக் கொண்டிருப்பது போல உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமாக கற்பித்துக் கொண்டே தான் இருக்கிறோம். கேட்கணும் என்ன?
ஆ
கேட்டு நடந்தாலும் எந்த குறையும் இருக்காது. என்ன? நான் சொன்னதை கேட்டு நடந்தால் ஒரு குறையும் இருக்காது. என்ன ஒரு முறையும் இங்க இருந்து அடிக்கணும்.
எல்லாம் கரெக்டாக எல்லாம் ஐயா எல்லாமே எல்லாமே ஐயாட்ட கேட்டு தான் சொல்லிட்டு இருக்கு. எல்லாம் கொஞ்சம் இவன் லைஃப்ல கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
கேட்கறது விஷயமே இல்லையா?
ஆ
நடக்கிறதா விஷயம். என்ன கேட்கறது? யாராலும் கேட்கலாம். நடக்கணும்னு அதன்படி என்ன பயணிக்கணும். பாதையை காட்டணும். ஒரு பாதை வேணும். பாதையை உங்களுக்கு காமிச்சு கொடுத்தா நிக்கணும். பாதையில நடக்கணும். என்ன நடக்காதவன் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுல. என்ன அதாவது கூடயே இருந்து மக்களுக்கு தான் எல்லாத்தையும் புத்தி சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். என்ன கூட இருக்கணும், கேட்கணும், கேட்டபடி நடந்துக்கிட்டே இருக்கும். சரியா?
ஆ
ஆ திருநாள் முடிஞ்சோன்னா அனுப்புவோம்.
ஆ சரி சரி ஆ சரி.
இப்ப அனுப்புறதுக்கு ஒன்றும் இடம் இல்லை. என்ன? ஆமா, வேற என்ன? வேற ஒண்ணும் இல்லையே. என்ன எப்படி இருக்க? இருக்க வரைக்கும் இருப்பியா? ஆ ஆ இப்ப எப்படி இருக்க? இப்படியே இருக்கணும். என்ன இப்படியே இருக்கணும். இல்லையா? இருக்க நல்லா இருக்குமே. இல்லையா நான் மறுபடி நான் உச்சி கோவில ஏன் நிற்கேன்னு சொல்லக்கூடாது. வேற முடிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறம் அம்மானாலும் முடியாது, அப்பானாலும் முடியாது. என்ன சரியா? புரியுதலா?
புரியுது இல்லையா?
உடச்சிடவா? ஆ என்ன? ஆ உடைக்கப்படாதுல்ல என்ன?
அதான் பொத்தி பொத்தி கொண்டு போகுது. என்ன கேள்வி கேட்க எனக்கு மட்டும் உடைக்க முடியாது எனக்கு. சொல்லுங்க, நீங்க கேட்கணுமையா? என்னையா கேட்? சரி. ம் ம்
போனா
ம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதான், ஒன்றும் கிடையாது. உங்க புத்தி நிலை உள்ள அங்கேயே இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாதுதான். புத்தி எல்லாம் எங்க இருக்கு? தப்புக்காக சொல்லலமாக்கா. இப்போ நம்ம நினைவு எங்க இருக்கோ அந்த மாதிரி தான் பயணிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன, நம்ம ஐயா பார்த்துட்டே உட்காரணும். ஐயா என்னை கூட்டிட்டே போவாரு, எங்க போனாலும் என்னோடு என்னை அழைத்து கொண்டே போவார் அப்படின்னா என்ன செய்யும்? பிடித்தவனோட நானே போய் அவனை பிள்ளை போல ஆக்கிடுவோம். அப்ப அவனை என்ன செய்வேன்? தாளாட்டி வாட்டி பக்கத்திலேயே வச்சிருப்பேன். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைவுக்கு தக்கதான், அவனோட நினைவுக்கு தக்கவாறு இருந்தாலும் அப்ப உங்களுடைய நினைவுனாலதான் அது ஒரு இதா தோணுதே தவிர அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ம்
ஒண்ணுமா ஆமா வாங்கிட்டு போனா
ம்.
போனா போயிட்டு போய் வேணாம்னு கேட்டாங்க. ம் அம்மா அப்பா இருக்காங்க. ஆ இன்னைக்கு தான்.